அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் எந்த அளவுக்கு நம்மளோட வீக்கா ஸ்பெஷல் இன்னைக்கு வச்சாங்களோ அதே அளவுக்கு ஈக்குவலாக வந்து பிரச்சனையும் பெருசாகிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பெரிய பெரிய பிரச்சனை வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆஃபீஸில் பயங்கரமாக பிரச்சனை வெடிக்குது அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு. அப்கமிங்கில் காட்டும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர பிரச்சனை, ஆஃபீஸ் முன்னாடி பயங்கர ரகலை நடக்குது. விஜய் வந்து உடனே நடுவில் நிற்கிறாரு, பயங்கரமாக எல்லாருமே வந்து சண்டை போடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அப்போ வந்து விஜய் வந்து அதை எப்படி சமாளிக்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? ரொம்பவே வந்து நிறைய விஷயங்கள் இந்த ஆஃபீஸை சுற்றி இருக்குங்க. ஆஃபீஸ்க்குள்ளே அவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கொண்டு வராங்க. அதை எப்படி விஜய் கண்டிப்பாக சமாளிப்பார். இருந்தாலும் பெரிய பெரிய பிரச்சனை. இப்போ மலேசியா போகிறத வந்து நிவின் அனுப்பி வச்சுட்டு குமரனோட பிரச்சனை ஒரு பக்கம் ஒரு மாதிரி கொண்டு வராங்க. அது எந்த அளவுக்கு எப்படி கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி வீட்டில் பயங்கர பிரச்சனை போயிட்டுருக்கு. இங்கே வந்து விஜய் வந்து என்ன பண்ணுறாரு, ஆஃபீஸ் போகலாமா அப்படின்னு கிளம்பும் போது பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் பிரச்சனை. என்ன தான் பண்ணுறது, அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. அதில் தான் அவருக்கு வந்து பயங்கர தலைவலி. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்பு வந்து ஏதோ வேலை பண்ணுறாரு. அதை வந்து அவங்களால இது பண்ணிக்க முடியல. அதை வந்து கண்டிப்பாக வந்து விஜய் கண்டுபிடிச்சாரு அப்படின்னா அது பெரிய பிரச்சனை தான். விஜய் கிட்ட சொல்ல வேண்டிய விஷயத்த வந்து அன்பு கிட்ட சொல்லிட்டாங்க. அன்பு வந்து விஜய் கிட்ட நம்ம சொல்லக்கூடாது, விஜய் பழி வாங்கணும், நம்மளை திட்டிகிட்டே இருக்காரு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வராரு. அதனால வந்து ஆஃபீஸ் ட்ராக் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு தான் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆல்ரெடி நமக்கு வந்து நல்லாவே தெரியும். நிச்சயமாக வந்து விஜய் அதை சமாளித்து வெளியே வருவார். அது எப்படி அப்படிங்கிறது தான் நீ போகிற கொஞ்ச நாளைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுதுங்க.